பெரியம்மா, அண்ணன், அக்கா யாரையுமே காணும்.
எல்லாரும் வெளியில போயிருக்காங்க.
வெளியனா எங்கம்மா? கோவிலுக்கு ஏதாவது போயிருக்காங்களா? எப்பவும் கோவிலுக்கு போறதா இருந்தா உங்களை கூட்டிட்டு தானே போவாங்க. இப்ப என்ன தனியா போயிருக்காங்க?
அண்ணே, அவங்க எல்லாரும் ஆனந்தண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போயிருக்காங்க.
பொண்ணு பார்க்க போயிருக்காங்களா? என்னம்மா அவ சொல்றது நிஜமா? அது சரி, நீங்க அவங்க கூட போகாம இருக்கீங்க? அம்மா, அண்ணனுக்கு ஒரு நல்லது நடக்கும்போது நம்மளாம் கூட இருக்க வேண்டாமா?
அண்ணே, நீ என்ன ஏதுன்னு தெரியாம பேசாத. நாம என்ன அவங்க கூப்பிட்டு போக மாட்டோம் நான் சொன்னோம்? அவங்க வேணும்னே நம்ம எல்லாரையும் அவாய்ட் பண்ணிட்டு நீங்க எங்க கூட வராதீங்க, நாங்களே பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
அம்மா, ஏன் அப்படி?
அந்த அளவுக்கு அவங்க மனசு பெரிய மனசுன்னு அர்த்தம்.
யாருக்கும் தெரியாம போயிட்டு வரலான்னு படிச்சு படிச்சு சொன்னேன். நாம பொண்ணு பார்க்க போறோம்னு ஊர்ல போஸ்டர் அடிச்சுதான் ஒட்டல. இப்படி எல்லார் கண்ணிலையும் விழுந்துட்டு போனதுக்கு அப்புறம் அந்த காரியம் விளங்குமா?
சரி விடுறி, எதுக்கு இப்ப அதையே பேசிக்கிட்டு இருக்க?
ஐயோ, எனக்கு அப்படியே ஆத்திர ஆத்திரமா வருதுமா. அந்த குடும்பம் நம்மள வேண்டான்னு சொல்ற அளவுக்கு நாம என்ன தரந்தாழ்ந்து போயிட்டோமா? என் அண்ணனுக்கு என்ன குறைச்சல்? எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா எங்க அண்ணனை வேண்டான்னு சொல்லிருப்பாங்க.
செல்வி, என்னம்மா ஆச்சு?
நாங்க இப்படி பேசுறத வச்சு தெரியலையா? நாங்க போன காரியம் நாசமா போச்சு. இதுல என்ன ஆச்சுன்னு வேற கேள்வி. நல்லா சொல்றேன், எல்லாரும் கேட்டுக்கோங்க. எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போனோம்ல, அந்த காரியம் நாசமா போச்சு. அவங்களுக்கு எங்க அண்ணன் வேணாமா. அதான் நீங்களாச்சும் உங்க குடும்பமாச்சுன்னு தூக்கி போட்டுட்டு வந்துட்டோம். போதுமா?
செல்வி, என்னம்மா பேசுற? நாங்களும் சீக்கிரம் ஆனந்துக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு தான் யோசிச்சுட்டு இருக்கோம். என்னம்மா நீ அதை புரிஞ்சுக்காம பேசினா எப்படி?
விடுங்க, நான் எதுவுமே பேசல. மா, நீ வாமா உள்ள.
இவளுக்கு என்ன இவ்ளோ கோவம் வருது?
இப்படி கண்டபடி பேசிட்டு போறாளா இவ?
விடுங்க.
மச்சான், என்ன மச்சான், அரை மணி நேரம் தான் இருக்கு, கடைக்கு போயிட்டு வந்துடலாமா? எனக்கு மனசு சரியில்லை மச்சான். வாங்க மச்சான், போயிட்டு வந்துருவோம். வாங்க.